முட்டை குழி பணியார தொக்கு செய்கிறதுக்கு 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் 1, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உப்பு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கிறலாம். கலக்குனதுக்கப்புறம் ஒரு பணியார சட்டியை அடுப்பில் வச்சு எல்லாத்தையும் ஒவ்வொரு குழியிலையும் சேர்த்து பணியாரம் போல் சுட்டு எடுத்துக்கிறணும். சுட்டு எடுத்ததை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். அது வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை மிக்சியில் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கரலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூனு கரம் மசாலா தூள், 1 ஸ்பூனு குழம்பு மசால் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கரலாம். குழம்பு கொஞ்சமாக வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கரலாம். நல்லா கொதித்து வரும்போது சுட்டு வச்ச முட்டை பணியாரத்தை சேர்த்துக்கரலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரைக்கும் வேகட்டும். எல்லாம் சுண்டி வந்துருச்சு. முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை குழி பணியார தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் பெப்பர் தூள் போட்டு இறக்கி வச்சிடலாம்.